வணக்கம்.
இன்றைய இனியா செய்தி நேயர்களுக்காக கலந்துரையாடலில் பங்கு கொள்வது வாசுமுருகன், சமூக ஆர்வலர், விருத்தாசலம் மற்றும் முதனை அருண் அவர்கள்.
வணக்கம்.
இன்றைய இனியா செய்தி நேயர்களுக்காக கலந்துரையாடலில் பங்கு கொள்வது வாசுமுருகன், சமூக ஆர்வலர், விருத்தாசலம் மற்றும் முதனை அருண் அவர்கள், சமூக ஆர்வலர், விருத்தாசலம்.
வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பாலியல் குற்றம் வழக்கு சம்பந்தமா தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து?
கடந்த இரண்டு நாட்களாக பொள்ளாச்சி வழக்கினுடைய தீர்ப்பை பற்றி தான் அந்த மக்கள் பெரும்பான்மையாக பேசிகிட்டு இருக்காங்க. சமூக வலைதளங்கள் உட்பட அனைத்து தரப்பு மக்களும் இந்த தீர்ப்பை வரவேற்கிறாங்க. அதுல மாற்று கருத்து இல்லை. அது போலவே இந்த தீர்ப்புக்காக இந்த நீதிமன்றத்தை தொடர்ந்து அணுகி தன்னுடைய வாழ்நாளை முழுக்க தொலைச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு இந்த களத்துல நின்று போராடின அந்த பெண்களுக்கும் அதுக்கு உறுதுணையா இருந்த அவங்க குடும்பத்தாருக்கும் இந்த நேரத்துல வாழ்த்துக்களையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா பாலியல் குற்றங்கள் எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறதா அல்லது குறைந்து கொண்டே இருக்கிறதா? இது பற்றி தங்களுடைய கருத்து?
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு சர்வே மத்திய அரசு வெளியிடுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வெளியிடுற சர்வேல மொத்தம் இருபது அதாவது இருபது நாடுகள், அதாவது இருபது மாநிலங்கள், எந்தெந்த மாநிலங்கள் கூடுதலா பாலியல் குற்றங்கள் நடந்துட்டு இருக்குங்கிற அந்த குற்றங்கள் அடிப்படையில பார்க்கும்போது ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ஆண்டும் மினிமம் குறைந்தபட்சம் ஒரு ஒரு எட்டு பர்சன்டேஜ்லேருந்து ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் பாலியல் குற்றங்கள் கூடிக்கொண்டே இருக்குங்கிறதா உண்மை. இதுல ஆனா இருபதாவது இடத்துல தமிழகம் இருக்குங்கிறத மட்டும் சொல்லிக்கலாமே ஒழிய, பெருமையா சொல்லிக்கலாமே ஒழிய, இதுல வந்து பாலியல் குற்றம் குறையுது அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்ப குற்றங்களை கண்டு அஞ்சக்கூடிய சூழல் என்னைக்கு குற்றவாளிகளுக்கு வருதோ, இல்ல மக்களுக்கு அந்த அச்சம் வருதோ, குற்றம் குற்றம் செய்தவர்களுக்கு தண்டிக்கப்படுவோம், தண்டிக்கப்படுறது கடுமையா இருக்கும்னு என்னைக்கு நினைக்கிறாங்களோ அன்னைக்குதான் இந்த குற்றத்தினுடைய எண்ணிக்கை குறையுங்கிறது தான் எங்களுடைய பார்வை.
அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா பாலியல் குற்றம் விழித்த வீழ்த்தவர்களுக்கு அதிகபட்ச தண்டனை தர வேண்டும் என்று மக்களின் குரலா இருக்குது. அது பற்றி உங்களுடைய கருத்து?
நல்லது. இந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்கது, பாராட்டக்கூடியதுதான். இந்த இதுமாரி பாலியல் துன்பங்கள் பெண்களை தொடர வேண்டாம், தொடராமல் இருப்பதற்கு விரைவாக முடிக்க வேண்டும். இது வந்து பல ஆண்டு காலம் இழுக்குது இந்த வழக்கு. சாட்சிகள் கலைக்கப்படுவார்கள், மிரட்டப்படுவார்கள், கொலை செய்யப்படுவார்கள். அதனால விரைவாக, அதாவது இதெல்லாம் ஒரு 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 பத்து நாள், பதினஞ்சு நாள், ஒரு வாரம். இப்பெல்லாம் வீடியோ ஆதாரங்கள், முன்னெல்லாம் சாட்சிகள் வேணும். ஒரு வழக்குன்னா சாட்சிகள் தேவை.
சாட்சிகள் எல்லாம் தேவையில்லை. இப்போ இன்னைக்கு ஆன்லைனில் இன்னைக்கு உலகமயமாக்கல்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆண்ட்ராய்டு மொபைலில் எல்லாம் ரெக்கார்டிங்கு ரெக்கார்டிங்லாம் இருக்கும்போது சாட்சிகளே தேவையில்லை. அதாவது இவ்வளோ காலதாமதம் பண்ணிட்டு போய் சாட்சிகள் கலைக்கப்படுவதும் மிரட்டப்படுவதும் கொலை செய்யப்படுவதும் இல்லாமல் இருக்கிறதுக்கு நிறைய சமூக ஆர்வலர்கள் இதுமாரி பெண்களால் பாலியல் தொல்லைக்கு ஆட்படுவது தின இன்னைக்கு கூட தினத்தந்திர செய்தி வந்திருக்கு, தினமலரில் செய்தி வந்திருக்கு, தினகரன் செய்தி வந்திருக்கு. தினந்தோறும் இந்த வழக்குகள் தொடருது. தொடரா மேலும் தொடராமல் இருக்க வேண்டும் என்றால் அதிகபட்சம் ஒரு வாரம் பதினைந்து நாளுக்குள்ள தனி நீதிமன்றம் அமைத்து தனி சிறப்பு சிறப்பு வழக்கறிஞர்களை கொண்டு அரசு தமிழக அரசு வந்து விரைவாக அந்த விசாரணையை தொடங்கி விரைவாக தண்டனையை, நியாயமான தண்டனை, உச்சபட்ச தண்டனை, அதிகபட்ச தண்டனை கொடுத்தால்தான் இது மேலும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா இது இன்னுமே வந்து குறைஞ்ச பாடு இல்லை, அங்கொன்றும் இங்கொன்றுமே பரவலாக தமிழகத்துல தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நடந்து வருது. இதை என்னுடைய கருத்தா நான் பதிவு செய்யறது, அதிகபட்சம் ஒரு வாரம் பத்து நாள் அதுக்குள்ள அந்த தண்டனை கொடுத்தா அதனுடைய எஃபெக்ட் இருக்கும், வீரியம் இருக்கும். அப்பதான் அந்த தவறுகள் தொடராம குறைக்கப்படுகின்றதை என்னுடைய கருத்தா பதிவு பண்றேன்.
அடுத்ததா பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இப்ப சமீபத்துல மக்களால பேசப்படுகிறாங்க பாலியல் குற்றம் நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அந்த பாலியல் இதுக்கு ஆளாகிற பெண்கள் வந்து இப்ப அவங்களுக்கு தெரிந்தவர்களோ இல்ல உறவினர்களோ இல்ல அலுவலகத்துல வேலை செய்யற நபர்களால தான் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்குறாங்க. பெரும்பாலான குற்றங்கள் பாத்தீங்கன்னா கடைசியா முடியும் போது சமாதானப்படுத்தி முடிஞ்சிருந்தா மக்கள்கிட்ட இருந்து ஒரு பெரும்பாலான ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, சமாதானமாயிடுறாங்க அப்படின்னு. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
ஏதோ ஒரு வகையில் பெண்களை பாலியல் தொந்தரவுக்கு ஆளாக்கப்படுபவர்கள் அவர்களை சார்ந்தவர்களாக உள்ளார்கள் என்பதுதான் அதோட கேள்வியாக இருக்கு.
அதாவது இதுல அதுல எப்படி சொல்றதுன்னா, ஒரு அது ஒரு இது ஒரு மிகப்பெரிய ஆழமான ஒரு நேர்த்தியான கேள்வி. இது இது ரொம்ப வலி மிகுந்த விஷயத்தை இதுல நிறைய பேச வேண்டியது இருக்கு. இதுல என்னன்னா, எல்லா இடங்களிலும் பெரும்பான்மையா எண்பது சதவீதமான பெண்கள் பாதிக்கப்படுறது அவங்களுடைய நேரடி தொடர்புலையோ இல்லை மறைமுகமா அவங்க கூட தொடர்புல உள்ளவங்களோ, தொடர்புல உள்ளவங்கன்னா அவங்க கூட பழக்கத்திலேயோ இல்லை அவங்களுடைய உறவு முறையாகவோ இல்லை நட்பு நட்பு வட்டாரத்தில் அறிமுகமானவர்களாகவோ தான் இருக்கிறாங்கிறத நிதர்சனமான உண்மை. அந்த மாதிரி பாதிக்கப்படும் போது அவங்கள்ட்ட இருக்கிற அந்த வழக்கினுடைய நேர்த்தி, வழக்கு வழக்கை உடனே கொண்டு போயும் வழக்கை நம்ம அதாவது நீதிமன்றத்துக்கு கொண்டு போகணும், இவங்களுக்கு தீர்ப்பு வாங்கி கொடுக்கணுங்கிற வேகம் நாளடைவில் குறையுது. அதுக்கான காரணம் என்னன்னா கால இடைவெளி. இது வந்து ஒரு ஆறு ஆண்டு காலம், ஏழு ஆண்டு காலம், எட்டு ஆண்டு காலம் வழக்கை இழுத்துட்டு வரும்போது அந்த ஒரு பெண்ணுக்கான ஒரு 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 பதினாறு வயசு பொண்ணுக்கான வாழ்வியலை தேட வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. அங்க தள்ளப்படும் போது அவங்க இந்த வழக்கை த நடத்தக்கூடிய சூழலுக்கோ இல்லை அவங்களுக்கு திருமணம் செய்து கொள்ளக்கூடியவங்களோ இல்லை அவங்களுக்கு அவங்களோட தொடர்புல இருக்கிறவங்களோ நீ நாளை வாழ்வை பார்த்து நீ இதை விட்டு கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரியான நிர்பந்திக்க வேண்டிய சூழல் இருக்கு. இன்னொன்னு, அவங்களுடைய உறவு முறையா இருக்கிறதால, உறவுக்காரங்களா இருக்கிறதால அவங்க உறவு முழுக்க உட்கார்ந்து பேசி சமாதானப்படுத்தக்கூடிய சூழல் இங்க நிறைய நிலகுது. அதனால ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது சதவீதமான வழக்குகள் தள்ளுபடி ஆகுதுங்கிறது தான் நிதர்சனம். தள்ளுபடி தள்ளுபடி ஆகுதுன்னு தான் நிதர்சனமான உண்மை, உண்மையும் கூட. அதே சமயத்துல இந்த வழக்கை இது இந்த காவல் நிலையத்துக்கு வரக்கூடிய வழக்குகள் நீதிமன்றத்துக்கு செல்லுதான்னா இல்லை.
எண்ணற்ற இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைக்கான எண்ணற்ற வழக்குகள் காவல் நிலையத்துக்கே வரலன்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருந்துட்டு தானே இருக்கு.
அது அதாவது இப்ப அது என்னன்னா, காவல் நிலையத்துக்கு வருதாங்கிறத விட காவல் நிலையத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே கட்ட பஞ்சாயத்து பண்ணி முடிக்கிறதுக்கான முயற்சியை பெரும்பான்மையா எடுக்கிறாங்க.
கண்டிப்பா.
இதுல நீங்க நீங்க தொடர்ச்சியா இதை பாத்தீங்கன்னா, இதுல இந்த இந்த பாலியல் வன்கொடுமை சட்டத்துல பத்தி நீங்க பேசும்போது இல்ல பேசக்கூடிய சூழல் உருவாக்கும் போது அவங்களுக்கு பாலியல் ரீதியா தொந்தரவு கொடுத்தவங்க உறவு முறையா இருக்கிறாங்கிறப்ப உறவுக்காரங்களே உட்கார்ந்து பேசி முடிக்கக்கூடிய சூழல் தான் நிலவுது. அது பஞ்சாயத்தா பேசி முடிக்கிறாங்க. இந்த பஞ்சாயத்தா பேசி முடிக்கிறவங்க மேல வழக்கு தொடர்ந்தா மட்டும்தான், இல்ல வழக்கு பாயும் சட்டம் பாயும் அப்படிங்கிற சூழல் உருவானா மட்டும்தான் இது காவல் நிலையத்துக்கே வரும். அதே மாதிரி காவல் நிலையத்துல இருக்கிற வழக்கு நேரடியா இவங்களை போய் சந்தி சே சேருதா, இது ச நீதிமன்றத்துக்கு போகுதா அப்படின்னா கேள்விக்குறி. ஏன்னா காவல் நிலையத்திலேயே ஃபில்டர் பண்றாங்க, இந்த வழக்கை இதுக்கு கொண்டு போகலாம், இந்த வழக்கை கொண்டு போக வேணாம் அப்படின்னு. சமீபத்துல கூட விருதாலத்துல மகளிர் காவல் நிலையத்துல ஒரு மிகப்பெரிய நிகழ்வு நடந்து, அந்த நிகழ்வுல அந்த இன்ஸ்பெக்டரும் எழுத்தரும் ரெண்டு பேரும் டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க, இது சஸ்பெண்டும் பண்றாங்க. இந்த மாதிரி சூழல் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மகளிர் காவல் நிலையத்தில் நடக்குது. அதனால இந்த பாலியல் குற்ற வழக்குகளை நேரடியா எப்படி வன்கொடுமை சட்டத்தை ஒரு டிஎஸ்பி தான் விசாரிக்கணும், அவங்க மட்டுமே நடவடிக்கை எடுக்கணும்னு இருக்கோ, அது மாதிரி ஒரு நேரடி கண்காணிப்புல, அதாவது நேரடியா எஸ் டிஎஸ்பியா வரக்கூடிய சூழல் கீழே அடிப்படையிலேருந்து வராம, அதாவது எப்படி சொல்றது, எஸ்ஐ இன்ஸ்பெக்டர்னு ப்ரொமோஷன்ல வராதவங்களா பார்த்து நேரடியா டிஎஸ்பியா வந்தவங்கள இந்த மாதிரி பாலியல் குற்றங்களை நேரடியாக விசாரணை செய்து அவங்களுடைய தலைமையில மட்டுமே இது நடவடிக்கை எடுத்தா மட்டும்தான் இது குறையறதுக்கான வாய்ப்பும் குறையக்கூடிய சூழலும் உருவாகுங்கிறது தான் மக்களுடைய பார்வையா இருக்கு.
அண்ணன் வாசு அவர்கள் ஒரு கருத்தை பதிவு பண்ணாரு. அதாவது என்னன்னா, பாலியல் குற்றங்களுடைய அதாவது தீர்ப்புன்றது குறுகிய நாட்கள்ல வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. உங்களோட பார்வையில நான் கேட்கறது என்னன்னா, இன்னைக்கு பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமைக்கு தீர்ப்பு கிடைச்சிச்சுன்னு நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆனா இன்னும் எண்ணற்ற வழக்குகள் நிலுவையிலேயே இருக்குது. நீங்க சொன்ன மாதிரி எண்பது சதவீத வழக்குகள் நிலுவையில் தான் இருக்குது அப்படின்றாங்க. இதுக்கு ஒரு தனி குழு அமைச்சு விசாரணை பண்ண முடியுமா?
அதாவது இதை கூடுதலா அரசு கவனத்துல எடுத்துக்கணும் அப்படிதான் சொல்லலாம் ஒழிய, இது கூடுதலா அரசு கவனத்துல எடுத்துக்கணும்னா இப்போ பாலியல் பாலியல் குற்றங்கள் என்ன ஆகுதுன்னா, ஒரு தொடர்ந்து வழக்கு நடக்குது, ந- நடந்துகிட்டே இருக்கு. இந்த வழக்கு நடந்து கொண்டு இருக்கும்போதே என்ன பண்றாங்கன்னா, எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல அவங்க என்னன்னா சமரசம் ஆகிறதுக்கான சூழல் தானாவே அவங்க நிர்பந்திக்கப்படுறாங்க. அதனால இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா நிர்பந்தம் ஆயிடுவாங்கிறதால அவங்க தள்ளி வைக்கிறதுக்கான முயற்சி எடுக்கிறாங்க. பாலியல் குற்றவாளிகளும் பாலியல் குற்றம் சாற்றப்பட்டவர்களும் உடனடியாக, அதாவது குறைந்தபட்சம் ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்குள்ள குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு தண்டனையோ இல்லை விடுதலையோ முடிவு பண்ணி பண்ணா மட்டும்தான் இது ஒரு தீர்வை நோக்கி போகும். இல்லைன்னா இது ஒரு தீர்வை நோக்கி போகாதுங்கிறது தான் நிதர்சனம்.
இறுதியா
வழக்கு பதிவு செய்யப்பட்ட கொஞ்ச நாட்களிலேயே அது தீவிரமா அடையல, அதை அந்த வழக்கை கொண்டு செல்றதுக்கு நாட்கள் பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகுதுன்றது எப்படி பாக்குறீங்க?
நான் சொல்றேன், அதாவது ஒரு வழக்கு எடுத்துக்கிட்டா இன்னைக்கு லட்ச ஆயிரக்கணக்கான பக்கங்கள் எவிடன்ஸ் ரெடி பண்றாங்க. இன்னைக்கு ஃபுட்டேஜ், சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு, வீடியோ ஆதாரங்கள் இருக்கு. இதெல்லாம் இருக்கும்போது ஆயிரக்கணக்கான பக்கங்கள்லாம் தேவை கிடையாது. நமக்கே தெரியுது, ஒரு பாதிக்கப்பட்டவங்க நியாயமா பாதிக்கப்பட்டாங்கன்னா தெரியுது. அதுக்குதான் சொல்றேன், இருக்கிற ஆவணங்களை வச்சு அரசு ஒரு குழு அமைச்சு உடனடியாக அதை விசாரணை பண்ணி தனி நீதிமன்றம் அமைச்சு விரைவான தீர்ப்பு கொடுக்கணும். ஒரு வாரம் பத்து நாள், அப்பதான் குற்றங்கள் குறையும். இன்னொன்னு, சிசிடிவியில அரசு வச்சிருக்கு, துறைதோறும் வைக்க வேண்டிய சிசிடிவி. இந்த துறைதோறும் வைக்கப்படுற சிசிடிவிக்கு தனி கண்காணிப்பாக தனியா ஒரு அரசு நிறுவனம் கண்காணி கண்காணிக்கணும். சடங்குக்காக இருக்கு. காவல்துறையில இருந்து அல்ல அனைத்து அரசு அலுவலகங்கள், தனியார் நிறுவனங்கள் எல்லா இடத்துலையும் இருக்கு. இப்ப என்ன அதுல நடக்குது, சிசிடிவி வைக்கிறது, நீங்க எவனா வண்டியை திருடிட்டு போனாலும் அதை பார்த்துட்டு அதான் நடவடிக்கை. சமயத்துல கூட விருதாசலத்துல ஒரு செய்தி ஒன்று போட்டிருந்தாங்க, ஒரு நிகழ்வா போட்டிருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒருத்தன் வாகனத்தை திருடிட்டு போறான், அது சிசிடிவி வச்சு ஆய்வு பண்ணிட்டு போறான். இந்த வாகன திருட்டுக்கு மட்டும்தான் அதை காவல்துறை பயன்படுத்தும். இந்த வந்து துறைதோறும் துறைதோறும் சிசிடிவி அமைச்சு அதை கண்காணிப்பது கண்காணிப்போம். அது உடனடியாக அதில் வந்து நம்மளுக்கு ஆய்வு பண்ணலாம், உடனடியாக நடவடிக்கை எடுக்கலாம். இப்ப சமயத்துல சென்னையில ஒரு பொண்ணை தூக்கிட்டு போய் ஒருத்தர் ரேப் பண்ண முயற்சி பண்ணியிருந்தான். அது கத்தி இருக்கு, அந்த பொண்ணு கேரளா சேர்ந்த பொண்ணு கத்தி இருக்கு. சத்தம் கேட்டு பாதி இரவு நடு இரவுல ஃபுட்பால் வாங்கின விளையாடி கொண்டிருந்த இளைஞர்கள் வந்து காப்பாற்றிருக்காங்க. தனியா ஒரு கண்காணிப்பு, ஒரு வீதியில கண்டிப்பா சிசிடிவி இருந்திருக்கும். அதுக்கப்புறம் ஆய்வு பண்றது காவல்துறை. அந்த சிசிடிவியில யார் வந்தா அந்த பக்கம் போனான்னு பார்த்து அவனை தேடி கண்டுபிடிச்சா கைது பண்ணிட்டாங்க. வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. ஆனா அதை கண்காணிப்புக்கிறதுக்கு ஆள் இருந்ததுன்னா உடனடியாக அங்க ஸ்குவாட்ல இருப்பாங்களே, ரோந்துல இருப்பாங்களே காவல்துறை, அவங்க போய் காப்பாற்றலாம்ல. ஒரு குற்றங்கள் த நிகழ்ந்த பின்னாடி போய் அதை போய் என்ன பண்ண முடியும்? ஒருத்தன் பாதிக்கப்பட்டு செத்துறான், பாதிக்கப்படுறான், கற்பழிக்கப்படுறான், எல்லாம் முடிஞ்சிச்சு. அந்த டூ வீலரா ஃபோர் வீலரா, அது ஒரு டூ வீலர் ஃபோர் வீலர் போச்சு இன்சூரன்ஸ் போட்டு கிளைம் வாங்கிக்கிறதுக்கு மனித உயிர்கள், சுயமரியாதை, தன்மானம் எல்லாம் போய் இருந்து எழுந்து இன்னைக்கு மக்கள் வாடிட்டு இருக்காங்க. தனி சடங்காக இல்லாம காவல் நிலையத்திலிருந்து அனைத்து அரசு இல்ல அலுவலகங்கள், தனியார் நிறுவனங்கள்ல வந்து தனி கண்காணிப்பகம் உடனடியாக அதை சிசிடிவி ஆய்வு பண்ணி இன்ஃபார்ம் பண்ணணும், நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு தனி க இதா இருக்கணும், சடங்கா இருக்கக்கூடாது. அது அது வந்து விரைவா அரசு வந்து தனி கவனம் செலுத்தணும். இது எல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் வச்சுட்டு தான் இருக்காங்க.
இரு
சிசிடிவி சிசிடிவி இந்த விஞ்ஞான வளர்ச்சி காலத்துல வச்சதே பர்பஸே அதுதான். ஆனா அது முறையான நடவடிக்கை எடுக்கல. முறையான நடவடிக்கை விரைவாக எடுக்கணும். அது கண்காணிப்பகம் வந்து தனி துறை இருக்கணும். அது பண்ணா சிறப்பா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இறுதியா ஒரு கேள்விங்க, என்ன செஞ்சா பாலியல் குற்றங்கள் குறையும்? அதுக்கு பொறுத்து உங்களுடைய கருத்து.
தண்டனைகள் கடுமையாக்கப்படணும். தண்டனைகள் கடுமையாக்கப்படணும்னா நீங்க எங்கேயுமே வந்து என்னன்னா பிற நாடுகளை தான் ஒரு ஒரு விஷயத்துக்கும் நம்ம முன்னுதாரணமாக காட்டுறோம். ஒரு சாலை வசதிக்கோ இல்லை ஒரு விமான போக்குவரத்துக்கோ இல்லை ஒரு ட்ரெயின் இதுக்கோ, அதாவது பாக்கி வேற ஏதாவது விஷயத்துக்கோ நம்ம எங்க யாரை நம்ம வந்து மாடலாக சொல்றோம்னா ஒரு அயல்நாட்டை தான் நம்ம மாதிரியா சொல்றோம். அந்த மாதிரி ஒரு மாதிரியான மாதிரியை காட்டி தான் எல்லாத்தையுமே பேசுறோம். அந்த மாதிரி அயல் நாடுகள்ல எப்படி தீர்ப்புகள் உடனடியாக தரப்படுதோ இல்லை தண்டனைகள் எப்படி கடுமையாக்கப்படுதோ அந்த மாதிரி இங்கேயும் கடுமை கண் தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டால் மட்டும்தான் இந்த பாலியல் குற்றங்கள் குறையறதுக்கு வழிவகுக்கும். இதுதான் பெரும்பான்மையான மக்களினுடைய கோரிக்கை. இதை தமிழக அரசு மட்டும் இல்லை, இந்த அதாவது சட்டத்துறை எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு முடிவெடுத்து இந்த இவங்களும் இதுல கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். மனித உரிமை ஆணையமும் இதுல கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். தூக்கு தண்டனை கொடுக்கக்கூடாது, இவங்களை நம்ம எதுவுமே செஞ்சிடக்கூடாது, பாதுகாக்கணும் அப்படிங்கிறது ஒரு உயிருங்கிறத எல்லாரும் ஏத்துக்கிறோம். ஆனா ரெண்டு வயசு பொண்ணு மூணு வயசு பொண்ணு ஒரு கற்பழிக்கிறதுங்கிறது எவ்வளவு ஒரு பெரிய கொடூரம். அவங்களுக்கு கூடவா ஒரு மரண தண்டனையோ ஒரு தூக்கு தண்டனையோ கொடுக்கக்கூடாதுங்கிறது தடுக்கிறதுங்கிறது சரியா இருக்காது.
விசாரணை.
இதெல்லாம் மனித உரிமை ஆணையமும் இவங்க கூட சேர்ந்து அதுக்கு ஒரு புரிந்துணர்வோட இதுக்கு ஒரு நல்ல முறையில ஒரு சட்டத்தை உருவாக்கணுங்கிறது தான் எங்களுடைய பெரும்பான்மை மக்களுடைய வேண்டுகோளா இருக்கு.
நன்றி.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய இனியா செய்தி.